தஞ்சாவூர்ல ராஜாக்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட கோயில், ஆனால் யாருக்கும் தெரியாத கோயில்களை தேடி தான் வந்திருக்கோம். தஞ்சாவூரை மராட்டிய ராஜாக்கள் ஆண்டு கொண்டிருந்தப்ப காசிலேருந்து ராமேஸ்வரம் போகிற பக்தர்களுடைய நலனுக்காக நிறைய சத்திரங்களை கட்டியிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சத்திரங்களுக்கு மேலே கட்டியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒவ்வொரு சத்திரங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அமைந்த விஷயம் அப்படின்னா, வரும் பக்தர்களை தங்குறதுக்கான இடம் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான நீர் ஆதாரத்திற்காக சத்திரத்துக்கு பக்கத்திலேயே மிகப்பெரிய அளவில் குளங்களையும் வெட்டியிருந்திருக்காங்க. தங்கக்கூடிய யாத்ரீகர்கள் எல்லாமே அவங்க இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு சத்திரத்தோடையும் ஒரு கோயிலானது கட்டப்பட்டிருந்திருக்கு. இன்னைக்கு பஸ் எல்லாம் வந்துருச்சு, ஃப்ளைட் எல்லாம் வந்துருச்சு, யாருமே நடந்து போகிறதில்ல. அதனால இந்த சத்திரங்களுக்கும் வேலை இல்லை. சத்திரங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னா அதோடைய கோயிலும் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சத்திரங்கள் பாலடைஞ்சு கிடக்கிறது போலவே அதில் இருக்கக்கூடிய கோயில்களும் பாலடைஞ்சு கிடக்கு. இதில் வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில கோயில்களில் என்ன சிலைகள் இருந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே வழி இல்லாமல் இருக்குது. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா கோயில் இருந்ததுக்கான தடயமே இல்லாமல் இருக்குது. ஏன் ஒரு சில இடங்களில் சத்திரங்கள் இருந்ததற்கான தடயமே இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வெண்ணாற்றங்கரையில் ஒரு சத்திரமானது இருக்குது. இந்த சத்திரத்தை pradhapa simma chatramனு அழைக்கிறாங்க. இந்த சத்திரத்தோடைய மைய பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் இருக்காங்க. வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு சில நாகர்களுடைய சிலைகளும் இருக்கு. பக்கத்துல சிவபெருமான் இருந்த சன்னதியானது முழுமையா இடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால சிவபெருமானை கொண்டு வந்து மீனாட்சி பக்கத்திலேயே வச்சுட்டாங்க. அடுத்ததா மடிகையில இருக்கக்கூடிய அண்ணா சத்திரத்துக்கு வந்திருக்கோம். இங்கே சத்திரம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த நான்கு தூண்கள் மட்டும்தான் ஆதாரமா இருக்கு. மேல இருக்கக்கூடிய அந்த போர்டை வச்சு இங்கே சத்திரம் இருந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மற்றபடி சத்திரத்தை சுற்றியோ இல்லைனா சத்திரத்துக்கு உள்ளேயோ இருந்த கோயில் என்னாச்சு, சத்திரம் என்னாச்சு அப்படின்னு எந்த ஒரு விஷயமுமே தெரியல. இந்த ஒரு சத்திரத்தை நாங்கள் கண்டுபிடிச்சதுமே பார்த்தீங்கன்னா இந்த சத்திரத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய குளமானது இருந்தது. அந்த குளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த புதிரமன்றின இடம் கண்டிப்பாக ஒரு சத்திரமாக தான் இருக்குன்ற நம்பிக்கையில தான் வந்தோம். கண்டிப்பாக அது சத்திரமாக தான் இருந்தது. ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா அந்த விளக்கேற்றுற மாடங்கள்லாம் உடஞ்சு கிடக்கிறத பார்க்க முடியுது. கோயிலில் இருந்த அந்த கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கல்லெல்லாம் கூட அங்கங்கே கிடக்கிறத பார்க்க முடியுது. சத்திரம் பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த குளக்கரையில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகருடைய திருவுருவமானது இருக்குது. அந்த திருவுருவத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா படிகளாக போடப்பட்டிருக்கக்கூடியதே ஒரு பெரிய கோயிலில் இருந்த கோமுகம் மாதிரி தான் இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் வரக்கூடியதுக்காக கோமுகம் வச்சுருப்பாங்க. அந்த கோமுகம் இங்கே படிக்கட்டுகளாக போடப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இங்கேயும் திருக்கோயில் இருந்திருக்குன்றதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக சைதாம்பாள் முரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மற்றொரு சத்திரத்துக்கு வந்திருக்கோம். இந்த சத்திரத்தையும் நாங்கள் புதிர்மண்டி கிடக்கு, கண்டிப்பாக இங்கேயும் ஏதோ ஒரு கட்டடம் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் வந்து பார்த்தோம். இந்த சத்திரம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளடங்கின மாதிரி இருக்குது. இந்த சத்திரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு குளமானது இருக்குது. பின்னாடி இருக்கக்கூடிய சத்திரங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை பார்க்கறதுக்காக வந்தோம். இறைவனுடைய சன்னதியை மட்டும் உள்ளூர்காரவங்க ரொம்பவே பயபக்தியோட தனியாக ஒரு கட்டட அமைப்பானது கட்டி அங்கே வந்து சிவனையும் நந்தியையும் மட்டும் வச்சுருக்காங்க. மற்ற இறைவன்களுடைய விக்கிரகங்கள்லாம் என்னாச்சு, எங்கே போச்சு, எந்த இடத்துல கோயிலானது இருந்துச்சு அப்படின்னு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் இருக்குது. நம்முடைய தேடுதலில் இந்த ஒரு சில கோயில்களை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது. நம்மளுடைய கண்ணுக்கு தெரிஞ்ச கோயில்கள் சில தான், நமக்கு தெரியாத கோயில்கள் எத்தனையோ இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறதுல ஒரு சத்திரத்தை தவிர மிச்சம் ரெண்டு சத்திரங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரின் கீழே இருக்கக்கூடிய chatram tahsildar ஆல தான் நிர்வகிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. சத்திரம் நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறையும் தொல்லியல் துறையும் ஒன்றா இணைஞ்சு இந்த சத்திரங்களை காப்பாற்றணும். இந்த சத்திரங்களை காப்பாற்ற முடியலைன்னா கூட பரவாயில்ல, இங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய திருக்கோயில்களையாவது காப்பாற்றுவாங்க அப்படின்னு நாம நம்புவோம்.